ஒரு லோ பட்ஜெட்ல கமர்ஷியல் வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். வண்டி வந்து லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க வண்டிக்கு. நீங்கள் எடுத்தா அப்படியே டிரைவ் பண்ண வேண்டியது தான். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.95 தான் சொல்கிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5.40 சொல்கிறோம். நெகோசியபிள் தான். எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி பக்கா ரன்னிங் கண்டிஷனாக இருக்குது. 4 டயருமே. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா தான் சொல்கிறோம். கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு வந்து காசு இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட வண்டி அவைலபிள் இருக்குது. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். SAI MANISH CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து ஃபுட் ட்ரக்கு, ஆட்டோ, பொலிரோ, தோஸ்து, டாடா ஏஸ் எந்த வண்டி வேணாலும் நம்ம கிட்ட ரெடிலி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து காசு இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட வண்டி அவைலபிள் இருக்குது. நீங்கள் வண்டி வாங்கணும்னு நினச்சா மட்டும் போதும், காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2019 பொலிரோ பிக்கப்பு, பெரிய பிக்கப்பு, 9 அடி பிக்கப்பு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு 6 மாதம் இருக்குது. வண்டி வந்து ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,20,000 ரூபாய் சொல்கிறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா வண்டி செக் பண்ணிட்டு ஃபினான்ஸ் வேணால் ஃபினான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் நீட்டாக இருக்கும். பாடி வந்து ரீசெண்டாக தான் கட்டியிருக்காங்க. ஜனவரி மாதம் தான் பாடி கட்டியிருக்காங்க. பாடிக்கு 6 மாதம் வாரண்டி கூட இருக்குது. நேரில் வாங்க. இந்த வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பேஸ்ட் அவுட் பண்ணி நம்ம பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மேஜிக்கு 2010 மாடலு பேசஞ்சர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க வண்டிக்கு. நீங்கள் எடுத்தா அப்படியே டிரைவ் பண்ண வேண்டியதுதான். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.95 தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.80 தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு 1.50 வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டுற மாதிரி வரும். இந்த வண்டியில வந்து உங்களுக்கு பாடி, உள்ள இன்டீரியரு, சீட்டு, டயரு எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கும். நீங்க எடுத்தா அப்படியே யூஸ் பண்ணலாம் வண்டியை. இந்த வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 98 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். அதாவது இந்த வண்டி எடுத்து மாடிஃபிகேஷன் பண்ணுறவங்க, இல்லைன்னா நான் இந்த வண்டியில் ஓட்ட கற்றுக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து செட் ஆகும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா தான் சொல்கிறோம். வண்டியில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டியில் உள்ள இன்டீரியரு எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே வந்து உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். ஆனால் நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணி ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி கூட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ண முடியாது, கேஷ் அண்ட் கேரி தான். இந்த வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஜிப் எக்ஸல் 2018 மாடலு, 19 ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து 2 வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு 11 மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.95 சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து ஒரு 35,000 கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, கூண்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஏன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் சென்னையில் வந்து பக்காவாக கொடுத்துருவாங்க, வெளியூருன்னும் போது கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுவாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு 2017 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.40 சொல்கிறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, பாடி, சேஸு எல்லாமே நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வண்டியை பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் வாங்கி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு 20 ரூபா ஒரு 30 ரூபா கட்டுற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் சூப்பர் ஏஸ் மின்ட்டு 2015 model, single owner, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிடுற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். இப்போ இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஃபுட் ட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி தரோன்னா கூட இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ஒரு கூண்டு வந்து உங்களுக்கு நல்லா ஹைட்டு கூண்டு வரும், 8 அடி க்ளோஸ்ட் பாடி வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷனாக அவைலபிள் இருக்குது. ஒரு 2, 2.25க்கே இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஆல்ஃபா 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, இந்த வண்டி வந்து நெகோசியபிள் கூட பண்ணி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் ஃபினான்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி ஒரு 3 வீலரில் சென்சார் இல்லாத வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா 2016 மாடலு, 17 ரெஜிஸ்டரு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து எஃப்சியும் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,35,000 ரூபா தான் சொல்கிறோம். சென்னையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, தொட்டி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப்பு, சிட்டி பிக்கப்பு, 2019 20 ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.40 சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயரு, உள்ள இன்டீரியரு, கூண்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு 10-20 கட்டுற மாதிரி வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2018 மெகா எக்ஸல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு 4 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.95 தான் சொல்கிறோம். நேரில் வந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து நெகோசியபிள் பண்ணி கூட கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, தொட்டி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்கும். கூண்டு எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. இந்த வண்டிக்கு நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு 2.80 வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். பேலன்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் காசு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, செக் பண்ணுங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஃபுட் ட்ரக்காக வேணும்னா இந்த வண்டியை வந்து ஃபுட் ட்ரக்காக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன்.